Welcome to Pattu channel. அன்புடன் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஷாப்பிங்னா பெரிய பெரிய மால்லாம் இல்லைங்க, நம்ம பாப்பம்பட்டியில் லொக்கேட் ஆகியிருக்க சம்திங் ஸ்பெஷல் அப்படின்ற ஒரு ஷாப்புக்கு தான் நம்ம போக போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கரெக்டாக கடை எங்கே இருக்குது அப்படின்றத முத கொண்டு நான் வீடியோவை அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். அதே மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது, பிடிச்சிருந்தா பார்த்துட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த நால் ரோட்லேருந்து செஞ்சேரி போகிற வழியில் இருக்குது. அதாவது நால் ரோட்லேருந்து ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் அந்த கடைக்கு நடந்துடலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குது, வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ கடையோட பேர் வந்து சம்திங் ஸ்பெஷல், சரிங்களா? ஸோ இந்த கடை வந்து நான் புதுசாக ப்ரொமோஷனுக்காகவோ இல்லை வீடியோ எடுக்கணுன்றதுக்காகலாம் நான் எடுக்கலை. ஸோ இந்த அக்காவை எனக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக தெரியும். ஒரு நல்ல ஃப்ரெண்டு கூட அந்த அக்கா எனக்கு. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒர்க்குக்கு போயிட்டுருக்கும்போது இந்த அக்கா கிட்ட தான் நான் எப்போயுமே ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். குவாலிட்டி, கலர்ஸ், டிசைன், சைஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ நான் எட்டு வருஷமாக இந்த அக்கா கிட்ட இப்போ வரைக்கும் நான் ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ கூட லாஸ்ட்டாக டிசம்பர் லாஸ்ட் எண்டில் கூட ஒரு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ பொங்கல் வருது இல்லையா, அதுக்காக தான் நான் இப்போ அந்த அக்கா கிட்ட ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். ஸோ எங்கிட்ட நிறைய பேர் நிறைய டைம் கேட்டிருக்கிறீங்க, அக்கா நீங்கள் போடுற ட்ரெஸ் சுடிதார் எல்லாமே சூப்பராக இருக்குது, நீங்கள் எங்கே தான் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி லாஸ்ட் டைம் கூட என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக அந்த கடையில் அந்த அக்கா கிட்ட போய் சொல்லி நான் வீடியோவாக எடுத்திருக்கிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க அந்த பெல் ஐக்கானை ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நான் இப்போது காட்டிகிட்ருக்க இந்த கலெக்ஷன் எல்லாமே ஒரு அம்பர்லா கட்டிங், நல்ல ஹெவி எம்ப்ராய்டிங் ஒர்க்கிங் வச்சு சூப்பராக இருக்குது. ஸோ எனக்கு எல்லா கலருமே ரொம்ப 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 பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் எனக்கு பிடிச்ச கலர்லாம் எடுத்து வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து காட்டிகிட்ருக்கேன். ஏன்னா என்னோட என்னோட ஃபேஸ்க்கு என்ன கலர் செட் ஆகுதோ நான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். நான் காட்டுறது மட்டும் அந்த கலர் இல்லை, அந்த கலர் அந்த டிசைனில் நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. வெஸ்டர்னில் வச்சுருக்காங்க, நம்ம ட்ரெடிஷ்னலில் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு ஃபுல்லாக கடையை கொஞ்சமாக நான் சுற்றி காட்டிடுறேன். ஏன்னா நான் காட்டுறது மட்டும்தான் கலெக்ஷன் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாதுல்ல. ஸோ நான் அதுக்காக டக்குன்னு ரெடியாகி வந்துடுறேன். இதோ பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நெக்கிட்ட மட்டும் நல்ல ஒரு சூப்பராக ஹெவி எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு நல்ல ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. குவாலிட்டியும் சரி, கலரும் சரி, ப்ரைஸும் சரி, எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. நான் வேர் பண்ணுற சுடிதாரில் எல்லாமே நாலஞ்சு கலர் வச்சுருக்காங்க. சைஸுமே அப்படி தான், எஸ்லேருந்து ட்ரிபிள் எக்ஸல் வரைக்கும் அந்த அக்கா கிட்ட இருக்குது. இல்லை அதை விட உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் அந்த அக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாங்கி கொடுப்பாங்க. ஸோ குவாலிட்டி நான் எப்போயுமே அவங்கக்கிட்ட எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே சொல்ல முடியாதுங்க, சூப்பராக இருக்கும். பர்ஸ்னலாக நான் வந்து அந்த கடையில் நான் வாங்குறேன்றதுக்காகலாம் சொல்லவே இல்லை, நிஜமாலுமே சொல்கிறேங்க, குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அந்த அக்கா ஒரு டிசைன் வச்சுருக்காங்கன்னா அவ்வளோ யூனிக்காக அவங்க வந்து அந்த கல அந்த டிசைனை வந்து செலக்ட் பண்ணி தான் அந்த அக்கா கடையில் வச்சுருப்பாங்க. நிறைய புட்டிக்லாம் நம்ம பார்த்துருக்கோம், அது இதுன்னு கொச்ச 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 நிறைய வச்சுருப்பாங்க. பட் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னா எனக்கு இந்த கடையை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம போய் ரொம்ப நேரம்லாம் தேட வேணாம், போனோடனே நம்ம கண்ணுக்கு பிடிச்சிரும். அந்த மாதிரி கலெக்ஷன் அந்த அக்கா நிறைய வச்சுருப்பாங்க. இப்போ நான் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக போட்டு காட்டுறேன். அந்த ட்ரெஸ்ஸில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்குதுன்னா கூட நீங்கள் க்ரீன் ஷாட் எடுத்து அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நான் உங்களுக்கு கீழே மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் வேணால் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் வேர் பண்ணிக்கிறேன் இப்போ இந்த க்ரீன் கலர் டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட்டு, அதாவது டாப்பு, ஷாலு, பேண்ட்டு மூணுமே செட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு டாப்பு மட்டும் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க, நிறைய கலர்ஸ் கூட அதில் இருக்குது. ஸோ நான் வேர் பண்ண ட்ரெஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட்குள்ளார தான் இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு செட்டு ட்ரெஸ் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எடுத்து செலக்ட் பண்ணி வேர் பண்ணி நான் வீடியோ எடுத்தேன். ஸோ அது எல்லாமே தௌசண்ட்குள்ளார தான் இருக்குது. தௌசண்ட்க்கு மேலே ஒரு ட்ரெஸ் கூட நான் போடவே இல்லை. ஏன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க இல்லையா? ஸோ அதுக்காகவே. ஸோ நான் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த சுஸ்மி அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ஒரு ரெட் கலர் சுடிதார் போட்டிருந்தேன். அந்த சுடிதார் கூட இந்த அக்கா கடையில் எடுத்தது தான். என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பேர் கேட்டிருந்தாங்க, சுடிதார் நல்லா இருக்குது, என்ன ரேட்டு, எங்கே எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ ஸ்பெஷலாக அவங்களுக்காகவே நான் இந்த வீடியோ வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நான் நான் வந்து என்ன சொல்கிறது, நம்ம வீடியோ கொடுக்கணும் அப்படின்றதுக்காகலாம் இல்லை, நிஜமாலுமே சூப்பராக இருக்குது கலெக்ஷன். அது இல்லாமல் இப்போ பொங்கலுக்காக நிறைய கலெக்ஷன் இறக்கியிருக்காங்க. இவங்கக்கிட்ட சுடிதார் மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களுக்கும் குட்டி குட்டி ஃப்ராகெல்லாம் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. அதே மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்க சாரீ எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்குது. நான் ரொம்ப லாங்காக வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லிமிட்டாக தான் எடுத்திருக்கிறேன். ஸோ அதிலே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்கில் உள்ள சாரீ ஒரு மூணு நாலு சாரீ வந்து நான் வச்சுருப்பேன். ரொம்ப காஸ்ட்லியானதெல்லாம் இல்லைங்க, கரெக்டாக நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கடையில் வந்து ஒரு தௌ டூ ஹண்ட்ரடில் ஸ்டார்ட் ஆகி த்ரீ தௌசண்ட் வரைக்கும் தான் வச்சுருப்பாங்க. அவங்க அவங்க அதுக்கு மேலே ஹையஸ்ட் ரேட்லாம் எதுவும் வைக்கல. ஸோ ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த அக்கா, சாரி குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரைஸ் வச்சுருக்காங்க. ரொம்பவும் ஹையாக இல்லை, ரொம்பவும் கம்மியாக இல்லை, நார்மலான ப்ரைஸில் கரெக்டாக வச்சுருக்குறாங்க. எனக்கு பர்ஸ்னலாக என்னோடய ஒப்பீனியன் சூப்பராக இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்ட் அப்படி தான் நான் சொல்லுவேன். நான் ஒவ்வொரு கலெக்ஷனுமே நான் போட்டு பார்த்துட்டு அதில் என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வேர் பண்ணிக்கிறேன் இந்த ஒயிட் வித் எல்லோ காம்பினேஷன் ஒரு வெஸ்டர்ன் டைப்பில். ஸோ உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு ஷர்ட் மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஓவர் கோட் மாதிரி, அதான் ஐ மீன் அந்த அந்த டாப் போடுறது. ஆனால் சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது எல்லோ கலர் எனக்கு எப்போயுமே ரொம்ப பிடிக்கும். பட் டபுள், அதாவது டபுளாக இருக்குது. ஸோ அது இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுலேயே கலர்ஸ் நிறையா இருக்குது. இதில் அஞ்சு கலர் இருந்தது. ஸோ எனக்கு பர்சனலாக எல்லோ எப்போயுமே ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லோ கலர் தான் வேர் பண்ணியிருந்தேன்.
ஸோ உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கு, இல்லை நான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்குனா கூட நீங்கள் உங்களுக்கு அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே தரேன், மறக்காமல் உங்களுக்கு நீங்கள் டிஎம் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ நீங்கள் டிஎம் பண்ணும்போது நான் சொல்லிடுங்க, இது மாதிரி பிரேமாக்கா வீடியோ போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாகும், ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அப்டேட் கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து உண்மையாக இருக்கணும், மக்களுக்கு உங்களுக்கு பிடிச்சதா இருக்கணும். இப்போது ஒரு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இல்லை ஃபேமிலிக்கோ இல்லை உங்கள் ஒய் யாருக்கோ ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதோ ஒரு நல்லா இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும். ஏன்னா இப்போ ஆன்லைனில் நிறைய வந்து அது இது நடக்குது. ஸோ அதெல்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கணும்ல, ஒரு நம்பிக்கையாக ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்லும் போது அது கரெக்டாக இருக்கணும்ல. ஸோ அதுக்காகவே நான் வந்து பார்த்து பார்த்து வீடியோ எடுத்து நான் உங்களுக்காகவே இந்த வீடியோ நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். ஸோ நிஜமாக சூப்பராக இருக்குது. ப்ராமிஸாக நான் வேர் பண்ணுற எல்லா ட்ரெஸ்ஸுமே இவங்கக்கிட்ட எடுத்தது தான். நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த கடையில் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் அந்த அக்கா உங்களுக்கு வந்து டெலிவரி, அதை ஐ மீன் கொரியர் போட்டுருவாங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. குவாலிட்டியில் வந்து டேமேஜ் வருமா அப்படியா இப்படியா நீங்கள் எதுவுமே வச்சு நீங்கள் ஒரி பண்ணிக்கவே வேணாம். கண்டிப்பாக நல்ல சூப்பர் குவாலிட்டியாக தான் கிடைக்கும். ஸோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. என்னோடய யூடியூப் ஃபேமிலியான நீங்கள் நம்பி வாங்கலாம், பிரேமாவை நம்பி நீங்கள் வாங்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ அப்டேட் பண்ணலாம், இது நல்லா இருக்குது அப்படின்னா வேறு இல்லை இதில் வேறு இன்னும் நிறைய கலெக்ஷன் காட்டுங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்காக இந்த கலெக்ஷனை காட்டுறேன். இதை பர்ஸ்னலாக எனக்கு பிடிச்சதுனால நான் உங்களுக்கு வந்து இதை சொல்கிறேன். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ அந்த அக்கா எனக்கு நல்ல க்ளோஸ், அவங்களுக்காகவே நான் ஸ்பெஷலாக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதே மாதிரி என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நல்லா இருக்குது சுடிதார்ஸு சாரீ எல்லாம் அப்படின்னு. அவங்களுக்காகவும் ஸ்பெஷலாக இந்த வீடியோ நான் டெடிகேட் பண்ணுறேன். So my dear YouTube family, support பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye, love you all.